ஏங்க நேற்று வந்து பேசுகிறாரு, அவ்வளோ பெரிய கூட்டம் வெயில் எல்லாமே. ஆனால் நீங்கள் வந்து கேரவனில் வந்தீங்க, குழு குழு வசதியாக வந்துட்டு மேடையில் வித்தின் செகண்டில் பேசிட்டு ஓடுனீங்கன்னா எப்படிங்க இதெல்லாம் அரசியலாக நம்ம பார்க்க முடியும்?
டைம் ரொம்ப இருக்கு, கம்மியாக தான் கொடுத்தாங்க, 3 மணி நேரத்துக்குள்ளே தான் கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க தரப்புல. இப்போ விஜய் செய்கிறதுனால அப்படி சொல்கிறீங்களா, இல்லை வேற யாராவது கட்சி செஞ்சிருந்தா அதை ஒருவேளை நாம் தமிழ் கட்சியாக இருந்தால் இந்நேரம் சரியாக சொல்லியிருப்பீங்களோ?
ஏன் இப்போ கொஞ்ச நாள் நாம் தமிழர் கட்சி கூட நான் பயணிக்கிறேன்றதுக்காக நீங்கள் இப்படி அட்டாக் பண்ணி பேசுறீங்களா? இது எனக்கு புரியலையே.
இப்போ விஜய் எது பண்ணாலும் விஜய் விமர்சனம் பார்வையோட பார்க்குறீங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாங்க, சீமான் வந்தானே ஒரு மணி நேரம் பேசுவாங்க அந்த ஆளு.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நிப்பாட்டிட்டாங்க, இவ்வளவு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
அதாங்க நான் என்ன சொல்றேன், பாதிக்கப்பட்ட பெண்களை நீங்கள் நிப்பாட்டினீங்க சொன்னால் இது வந்திருக்குது, விக்னேஷுடைய சித்தி வந்திருக்கு, விக்னேஷுடைய தம்பி வந்திருக்கான், விக்னேஷுடைய அக்கா வந்திருக்கு, இதை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அப்போ எதுக்குங்க நீங்கள் நடத்துறீங்க? ஏதோ சில பெண்களை நிப்பாட்டிட்டு இவங்கெல்லாம் அவங்க பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தாருன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா?
ஓ, ஏதோ சில பெண்கள் அவங்க.
குறைஞ்சபட்சம் உனக்கு எழுதி கொடுத்தவன் வந்து இதையாச்சும் எழுதி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அந்த 24 பேர் எந்தெந்த ஊருக்காரன்டா, எந்தெந்த தேதியிலடா, அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்தாரில் யார் வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காளா, தங்கச்சி வந்திருக்கா, பொண்டாட்டி வந்திருக்கா, புள்ள வந்திருக்கா, யார் வந்திருக்கா அந்த மேடையில்? உங்கள் ரசிகை குஞ்சுக்க அந்த சினிமா முகத்திலே வந்து அவனுங்களுக்கு எதுக்காக இவர் பேசுகிறாருன்னே அவனுங்களுக்கே தெரியல, இவருக்கும் தெரியல. லாக்அப் டெத்துன்னா இவருக்கும் தெரியல, இவனை ரசிக்க வந்த கூட்டத்துக்கும் தெரியல அந்த லாக்அப் டெத்தை பற்றி. ஓவியான்னு ஒரு நடிகை பிக் பாக்ஸில் 1.5 கோடி பேர் ஓட்டு போட்டான், ஞாபகம் இருக்கா சார்? 1.5 கோடி பேர் போட்டாங்களா இல்லையாங்க? 1.5 கோடி ஓட்டு வாங்கினா முதல்வர் தெரியும் இல்லையா உங்களுக்கு? அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், ஓவியாவுக்கு போட்டோம் 1.5 கோடி, எனக்கு போட்டு நான் முதல்வர் ஆகிட்டு இருப்பேன்டான்னு சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? மறந்துட்டீங்களா? ஓவியா கூட அந்த சினிமாக்குள்ள 1.5 கோடி பேர் வாக்களிச்சு, அதுக்காக அவங்க முதல்வர்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அதேமாதிரி தான் விஜயும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் INLP கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம். தவெக சார்பில் நடத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டம், அஜித்குமாருடைய மரணத்திற்கு சம்பந்தமாக நடத்த ஆர்ப்பாட்டம், பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தார். ஓப்பனாகவே விஜய் நீங்கள் வந்து பாஜக பி டீமாக இருக்கலாம் அப்படின்லாம் கடந்த காலத்தில் நீங்கள் பேசுனீங்க. வெளிப்படையாகவே சொன்னார், திமுக பாஜக எங்களுடைய எதிரி, ஒரு காலத்தில் அவங்களோட மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னது, நேற்று பேசின விஷயங்கள் இதெல்லாம். ஏன்னா சாத்தான்குளம் இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் விவகாரத்தில் சிபிஐக்கு கை கேஸ் மாறினோடனே என்னென்னமோ விமர்சனம் பண்ணீங்க, கடைசியில் நீங்களே சிபிஐட்ட கொடுத்துட்டீங்கன்ற மாதிரி கடுமையான விமர்சனம் திமுக நோக்கி பண்ணியிருக்காருல்ல, எப்படி பார்க்குறீங்க இதை? இன்னும் அந்த உங்களுடைய இந்த பார்வையை விட்டு வந்திருக்கீங்களா, இல்லை அதிலே தான் இருக்கீங்களா?
இன்னும் இது விஜய் வந்து சினிமா துவமாகவே இருக்கார் என்னுடைய பார்வையில்.
மாறல அவர். எங்க நேற்று வந்து பேசுகிறாரு, அவ்வளோ பெரிய கூட்டம் வெயில் எல்லாமே. ஆனால் நீங்கள் வந்து கேரமலில் வந்தீங்க, குழு குழு வசதியாக வந்துட்டு மேடையில் வித்தின் செகண்டில் பேசிட்டு ஓடுறீங்கன்னா எப்படிங்க இதெல்லாம் அரசியலாக நம்ம பார்க்க முடியும்?
டைம் ரொம்ப இருக்கு, கம்மியாக தான் கொடுத்தாங்க, 3 மணி நேரத்துக்குள்ளே தான் கொடுத்தாங்கன்னு நம்ம சொல்கிறாங்க அவங்க தரப்புல.
ஏங்க 3 மணி நேரமே நீங்கள் பேசலீங்க. நீங்கள் குறைஞ்சது இப்போது ஏங்க நான் சொல்கிறேன், 5 பைசா அரசியல் பண்ணுற நானே ஒரு முற்றுகை போராட்டத்துக்கு குறைஞ்சு கடைசியாக வந்து எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் நான் பேசுகிறேங்க.
3 மணி நேரம் கொடுத்தா 3 மணி நேரம் விஜய் பேசணுமா என்ன?
என்ன கோரிக்கைக்காக இந்த முற்றுகை போராட்டம், எந்த அது வந்து அரசினுடைய காதுகளையோ அல்லது உளவுத்துறை மூலியமாக அரசினுடைய காதுகளுக்கு போகணும்னு சொல்லிட்டு முழு விவரத்தை பேசணுங்க. நீ 24 பேர் லாக்அப் டெத்தை பற்றி பேசுகிறீங்க. அந்த 24 பேருடைய பேராச்சும் சொன்னீங்களா? அந்த 24 பேருடைய ஊராச்சும் சொல்லியிருக்கணுமா இல்லையா? முசமில் என்ன நீங்கள் எப்படி முட்டு கொடுக்குறீங்க விஜய்க்கு பார்த்து? குறைஞ்சபட்சம் சொல்கிறேன் நான், நீங்கள் வேறு எதுவுமே வேண்டாம், பெரிய அரசியலே பேசாதீங்க. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து 24 லாக்அப் டெத் ஆகிருக்கு. அயனாவரத்தில் வந்து செக்ரட்டரியேட் காலனி காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்பவர் கொல்லப்பட்டார், அது இந்த தேதியில். இது சேலத்தில் வந்து இதில் வந்து குமார் என்றவர் கொல்லப்பட்டார். இந்த மாதிரி அந்த
அதெல்லாம் கன்ஃபியூசிங் ஸ்டேட்மெண்ட் அது. 24 பேரோட பேரை சொல்றதுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நிப்பாட்டிட்டாங்க. இவ்வளோ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
அதாங்க நான் என்ன சொல்கிறேன், பாதிக்கப்பட்ட பெண்களை நீங்கள் நிப்பாட்டினீங்க சொன்னால் இது வந்திருக்குது, விக்னேஷுடைய சித்தி வந்திருக்கு, விக்னேஷுடைய தம்பி வந்திருக்கான், விக்னேஷுடைய அக்கா வந்திருக்கு, இதை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அப்போ எதுக்குங்க நீங்கள் நடத்துறீங்க? ஏதோ சில பெண்களை நிப்பாட்டிட்டு இவங்கெல்லாம் அவங்க பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தாருன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா?
ஓ, ஏதோ சில பெண்கள் அவங்க.
பின்ன எதுவுமே சொல்லலையே விஜய். ஒரு 3 செகண்ட் பேசணும்னா அதில் ஒரு 2 செகண்டு ஆங்கில வார்த்தைகள் தான். எப்படி முத்தமிழ் இது நீங்கள் அரசியலை பார்ப்பீங்க? பார்க்க முடியுமா? குறைஞ்சபட்சம் உனக்கு எழுதி கொடுத்தவன் வந்து இதையாச்சும் எழுதி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அந்த 24 பேர் எந்தெந்த ஊருக்காரன்டா, எந்தெந்த தேதியிலடா, அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்தாரில் யார் வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காளா, தங்கச்சி வந்திருக்கா, பொண்டாட்டி வந்திருக்கா, புள்ள வந்திருக்கா, யார் வந்திருக்கா அந்த மேடையில்? 19 24 பேர் செத்தாங்க அஜித்குமார்னு சொல்லி பேசிட்டு முடிச்சுட்டு சாரி சொல்லிட்டா போதாது மிஸ்டர் முதல்வரே, என்ன பேச்சு இது?
சாரிம்மா,
உங்கள் ரசிக குஞ்சுக்க அந்த சினிமா முகத்திலே வந்து அவனுங்களுக்கு எதுக்காக இவர் பேசுகிறாருன்னே அவனுங்களுக்கே தெரியல, இவருக்கும் தெரியல. லாக்அப் டெத்துன்னா இவருக்கும் தெரியல, இவனை ரசிக்க வந்த கூட்டத்துக்கும் தெரியல அந்த லாக்அப் டெத்தை பற்றி. சரி, அங்கே பேசின மூத்த நிர்மல் குமாரெல்லாம் மிகப்பெரிய அரசியல்வாதி இல்லையா? அதிமுக பாஜக எல்லாம் அவருடைய பார்வை. அவரு கூட ஒரு விளக்கமான ஒரு உரை நிகழ்த்தல இல்லை. அது ஆதவ் அர்ஜுனாச்சும் ஒரு பெரிய பேச்சு பேசுவாருன்னா இதெல்லாம் சர்வசாதாரணம் தான், அரசு நடத்தக்கூடியது ஒன்று தான் அப்படின்னு தானே பேசுகிறார் அவரும். யாராவது ஒருத்தராச்சும் தெளிவான ஒரு விளக்க உரை நிகழ்த்திருக்கணுமா இல்லையாங்க?
ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்னா என்னங்க? உளவுத்துறை ரிப்போர்ட் போடுவான், அரசுக்கு அனுப்புவான், அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் கண்டன ஆர்ப்பாட்டம். நானும் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் இல்லை.
இப்போ விஜய் செய்யறதுனால அப்படி சொல்றீங்களா, இல்லை வேற யாராவது கட்சி செஞ்சிருந்தா அதை ஒருவேளை நாம் தமிழ் கட்சியாக இருந்தால் இந்நேரம் சரியா சொல்லியிருப்பீங்களோ?
ஏன் இப்போ கொஞ்ச நாள் நாம் தமிழர் கட்சி கூட நான் பயணிக்கிறேன்றதுக்காக நீங்கள் இப்படி அட்டாக் பண்ணி பேசுறீங்களா? இது எனக்கு புரியலையே.
இப்போ விஜய் எது பண்ணாலும் விஜய் விமர்சனம் பார்வையோட பாக்குறீங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாங்க, சீமான் வந்தானே ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அந்த ஆளு எல்லா விஷயத்தையும் விளக்கமாக கொடுப்பாங்க, விளக்கம் கொடுப்பாங்க. அன்னைக்கு ஒன்றும் இல்லை, மதுரைக்கு போனப்பல போலீஸ் பக்கத்து அம்மாவை சந்திச்சாப்புல, அவன் தம்பி அவன் அண்ணனை சந்திச்சாப்புல, அவங்க குடும்பத்தாரை சந்திச்சாப்புல, அதே மாதிரி பிலால் மாலிக்குடைய குடும்பத்தை சந்திச்சாப்புல, பன்னா இஸ்மாயிலுடைய குடும்பத்தை சந்திச்சாப்புல, வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பிலால் மாலிக்கு நான் யார், பன்னா இஸ்மாயில் நான் யார், போலீஸ் பக்ருதீன் நான் யார், இவங்க 3 பேருக்கு என்ன வழக்குகள் சுமத்தப்பட்டிருக்கு, இவங்க எப்போ கைது செய்யப்பட்டாங்க, எப்போ இவங்களை வந்து 10-12 ஆண்டுகள் முடிஞ்சிச்சு, இன்ன வரையிலும் விசாரணை சிறைவாசிகளாக இருக்காங்க, ஏன் இவங்களுக்கு ஜாமீன் என்ற ஒரு இது கூட அனுமதிக்கலை இவங்களுக்கு? அப்போ ஜாமீனும் கொடுக்கல, சிறையில் வச்சு நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு கைதிகளை எப்படி நீங்கள் தாக்கலாம், எப்படி அடிக்கலாம்? அவங்க யாரும் அவங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்கன்னா தான் அண்ணன் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக பேசக்கூடிய ஒரு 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 தெளிவான உரை வேணுமா இல்லையா? வந்த பிரஸ்காரனுக்கே தெளிவுபடுத்தினாரா இல்லையா? நானே ஆச்சரியப்பட்டேன். நான் வந்து நீண்ட காலமாக அந்த சிறை விஷயங்களில் வந்து ஒரு இது பண்ணுறதுனால அவரும் இத்தனை விஷயங்களையும் தெளிவாக வந்து ப்ரெஸ்ஸில் வைக்கிறார் இல்லையா, லைவ் ஒளிபரப்புனாங்க இல்லையா? அப்போ அவர் நடத்தக்கூடிய ஏங்க ஆடு மாடுகளை வச்சு ஒரு போராட்டம் பண்ணுற மாநாடு நடத்துகிறேன், அந்த மாநாட்டில் கூட எதுக்கு நான் இதை நடத்துகிறேன்றது சுயசார்பு வேளாண் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்குன்றது ஒரு அழகான உரை நிகழ்த்துறாருங்க. எது சீமானுன்னு சொன்னால் நீங்கள் சீமானுன்னு சொன்னால் சரியாக இருக்குமான்னா சீமான் இதெல்லாம் பண்ணுறாரு இல்லையா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. சீமானும் விஜய் போல இப்படி நுனிப்புழு மேய்ஞ்சமில்ல ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசிட்டு கருத்துக்களை சொல்லாமல் போனான்னு சொன்னால் சீமானே இப்படி எதிர்த்து தான் பேசுவேன் நான். ஒரு லாஜிக்காக பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு போராட்டத்தை முன்னே சாதாரணமானது இல்லை, உண்மையில் வரவேற்கக்கூடிய போராட்டம். லாக்அப் டெத்து பற்றி எடுக்குது, நீங்கள் அடுத்தது என்கவுண்டரை பற்றி எடுங்க சார். விஜய் கிட்ட சொல்கிறேன், என்கவுண்டரை பற்றி எடுங்க. ஆனால் நீங்கள் சினிமாவில் லாக்அப் டெத்தெல்லாம் என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க, அது வேறு விஷயம். சினிமாவில் பணத்தை வாங்கிட்டு லாக்அப் டெத்தெல்லாம் என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. அதனால் இன்றைக்கி அரசியலில் வந்து லாக்அப் டெத்தை எதிர்க்கிறீங்க, இதெல்லாம் கொடூரம் அநியாயம் அப்படின்றீங்க. அதை நான் வரவேற்கிறேன், நான் மனசார வரவேற்கிறேன். அதை தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்காம நீங்கள் வந்து ஏதோ கையை விசிலடிச்சம் குஞ்சானுங்க மாரி கூப்பிட்டு வந்து ஒருத்தன் மரத்தில் ஏறிக்கிறான், ஒருத்தன் கம்பத்தில் ஏறிக்கிறான், ஒருத்தன் இதில் ஏறிக்கிறான். சரி, அதெல்லாம் கூட நீங்கள் போக போக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சரிப்படுத்தலாம். அதை நம்ம ஒரு குற்றச்சாட்டாக அல்லது ஒரு விமர்சனமாக வைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த இளைஞர்கள் அப்படி தான் இருப்பாங்க, துடிப்பாக இருப்பானுங்க. ஏதோ பார்க்குறதுக்கு மேலேருந்து பார்த்தா நல்லா தெரியும்னு சொல்லிட்டு ஏறுறது அதெல்லாம் கூட நம்ம வந்து விட்டுருவோம். அதெல்லாம் கூட வந்து அது உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் அந்த மக்களை அரசியல் படுத்துறதுக்கு உண்டான தெளிவான இதுவே இல்லையே உங்ககிட்ட. நீங்கள் ஏற்கனவே கோயம்புத்தூரில் நடத்துனீங்க பூத் கமிட்டின்னு. பூத் கமிட்டியை பற்றி யாரும் விளக்கமே சொல்லல.
அது தனியாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு அது தனியாக கான்ஃபரன்ஸ் நடந்துச்சுல்ல.
எங்கே நடந்தது அந்த கான்ஃபரன்ஸில்? என்ன யார் சொன்னா ஒரு பூத் கமிட்டின்றது என்ன?
நிர்வாகி கூட்டம் நடந்தா எல்லாத்தையுமே வெளிப்பட சொல்லிட்டு போகணுமா?
ஏங்க பூத் கமிட்டினா முதல்ல இவங்களுக்கே தெரியாதுங்க. இன்னும் சினிமா துவமாகவே இருக்காங்க. ஓரளவுக்கு தெளிவான, நான் என்ன சொல்கிறேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரிட்டையர்டு கேஸுங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து நீ கட்சியில் போட்டு அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்கெல்லாம் இதெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சின்னா அதுவே முட்டாள்தனம். அரசியலில் சாணக்கியத்தனம் படைத்த எத்தனை பேர் அமைதியாக ஒதுங்கி இருக்கான். அவனெல்லாம் தத்தெடுத்து கொண்டு வந்து களத்தில் இருக்குன்ற நான். ஏன் அவங்களெல்லாம் கொண்டு வர மாட்டேன்றீங்க? ஐஆர்எஸ் படிச்சுட்டு அதிகாரியாக இருந்தவனு ரிட்டையர் ராஜினாமா பண்ணிட்டு வா, நீ கூட கட்சியில் அவர் கட்சி சேர்ந்துட்டா கட்சி வளர்ந்துருமா? அவங்கெல்லாம் அதிகாரம் அந்த ஒரு அதிகார தோணியில் ஒரு ஐஆர்எஸ் அப்படின்ற ஐஏஎஸ் மாரி தானே ஐஆர்எஸ். எப்படி அவர் இயங்கியிருப்பார்? தனக்கு முன்னாடி இப்படி எழுந்தாருன்னா தண்ணி எடுத்து வந்து கொடுப்பான், உட்காந்தான்னா எல்லாத்தையும் அந்த மாதிரி ஒரு அதிகார தோணியிலே இருந்த நபர்கள் வந்து எப்படி கட்சியை வழி நடத்த முடியும்? இங்கே ஒரு காகிதம் பொறுக்கி இருந்தாலும் மடியில் உட்கார வச்சு கொஞ்சி தடை விட்டு கொஞ்சினா தான் அரசியல். இப்போ உங்க கூட சேர்ந்து இருக்கக்கூடிய யாராவது அப்படி செய்யறதுக்கு தயாராவாங்களா? நான் கேட்குறேன். காகிதம் பொறுக்கி இருந்தாலும் தூக்கி மடியில் உட்கார வச்சு கொஞ்சணும், அப்போ தான் அரசியலில் என் தலைமைன்னு சொல்லுவான். இப்போ ஏதோ அந்த சினிமா துவம், ரசிகர் கூட்டம், இது வந்து வேலைக்காகாது. சமீபத்தில் கூட ஓவியா நடிகை தான், நான் ஓவியான்னு ஒரு நடிகை பிக் பாக்ஸில் 1.5 கோடி பேர் ஓட்டு போட்டான், ஞாபகம் இருக்கா சார்? 1.5 கோடி பேர் போட்டாங்களா இல்லையாங்க?
போட்டாங்க.
1.5 கோடி ஓட்டு வாங்கினா முதல்வர் தெரியும் இல்லையா உங்களுக்கு? அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், ஓவியாவுக்கு போட்டால் 1.5 கோடி, எனக்கு போட்டு நான் முதல்வர் ஆகிட்டு இருப்பேன்டான்னு சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? மறந்துட்டீங்களா? ஓவியாவுக்கு கூட அந்த சினிமா தூளில் 1.5 கோடி பேர் வாக்களிச்சு, அதுக்காக அவங்க முதல்வர்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அதேமாதிரி தான் விஜயும். சினிமா ஃபஸ்ட்டு ரெண்டு இன்னும் இதேமாதிரி தொடர்ந்து 4-5 கூட்டம் வரட்டும், ஆமாம் போடா அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். ஆக நீங்கள் வந்து தெளிவுபடுத்துங்க, ஒரு தெளிவான. எங்கள் விஜயகாந்த் கூடங்க சினிமாவிலேருந்து வந்தவங்க ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் ஓரளவுக்கு அந்த இளைஞர்களை தன்னை நம்பி வந்தக்கூடிய ஒரு தெளிவான அரசியல் படுத்துவாருங்க. எம்ஜிஆர் அரசியல் படுத்தியிருக்காருங்க. அதில் அடிப்படை கூட விஜய்க்கு தெரியலைங்க உண்மையிலே. உங்கள்கிட்ட தான் காசு இருக்குது, 10 பேரை உட்காந்து வச்சுக்க, இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் எழுதி கொடுறான்னு சொல்லி எழுதி கொடுப்பான். அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மேடையில் பேசிட்டு போகிறதுக்கு என்னன்ற உனக்கு
அப்போ ஒட்டுமொத்த இந்த கூட்டமும் வந்து அவர் விஜயுடைய 4 நிமிஷம் பேச்சில் அடிபட்டு போச்சுன்றீங்களா? விஷயத்தை தெளிவே படுத்தலை.
எதுவுமே இல்லையே. சாரி முதல்வரே, சாரி சாரி சொன்னால் என்ன? சாரி சொன்னால் தவறா? வேற எதுனா சப்ஜெக்ட் எடுத்துக்கலாங்க. முதல்வர் வந்து பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாரின்னு சொல்லியிருக்காரு.
24 ஃபேமிலி நீங்கள் சொல்லவே இல்லை, இந்த ஃபேமிலி கூட சொன்னீங்கன்னா அவர் கேட்குறாரு.
சரி, இந்த ஃபேமிலி 24 இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூ ஆகலை, இது இஷ்யூ ஆயிடுச்சு சொல்லிட்டாரு. அதை நீங்கள் கண்டென்ட்டாக எடுக்கிறத விட அந்த 24 பேருடைய குடும்பத்தாருடைய விளக்கத்தை சொல்லியிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த விஷயத்துக்காக இவனை கூட்டு போய் லாக்அப் டேட் பண்ணாங்க, எந்த விஷயத்துக்காக இவனை கூட்டு வந்து இவனை லாக்அப் டேட் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலே விஜய்க்கே அது தெரியாது.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. நீங்கள் இன்னும் விட்ட விஜயை போட்டு அடி அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் மக்கள்கிட்ட கொண்டு போய்
இல்லை, விஜயை போட்டு அடிக்கிறது இல்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன். நான் எனக்கு விஜய்க்கு எனக்கு வர வாய்க்கா ஒரு பிரச்சனைலாம் இல்லை. ஏதோ பல லட்சம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் என்னை ஏமாற்றிட்டான், இல்லை அவங்ககிட்ட நான் வாங்கிட்டு ஏமாற்றிட்டேன்னு அவனுக்கு விருப்பம்லாம் இல்லை. அரசியல்னும் போது இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு விஜயுடைய தடுமாற்றங்கள், விஜயுடைய பேச்சில் உள்ள தடுமாற்றங்கள், நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பேர் கூட்டத்தில் வந்து வெயிலில் வந்து நின்னா, என்ன வெயில் அடிச்சுது நின்னா இல்லையா, குறைஞ்சபட்சம் அவங்க முன்னாடி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காரண்டா அவனுக்கு. வந்த ஒரே சூட்டு, ஏதோ ஒரு படத்தில் பொண்ணை வர சொல்லு போனாங்களே, எங்கே போனாங்க, இப்போ போனாங்களே, எங்கே போனாங்க, இப்போ போனாங்களே, ஒரு ஏதோ மின்னல் மாதிரி ஓடி ஓடி அந்த மாதிரி தானே இருக்குது விஜயுடைய ஆக்டு. இன்னும் சினிமா துவமாக இருக்குல்லையே, யதார்த்தத்துக்கு வரவே மாட்டானா தமிழக அரசியல். இங்கே வந்து படம் தின்னு கொட்டை எடுத்து போட்டு படம் தின்னு இல்லை, கொய்யா பழத்துலேருந்து கொட்டையை எடுத்து போட்டு படம் தின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல். அதனால் சாதாரணமாக நம்ம வென்றுலாம் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலான்ற கனவெல்லாம் வேண்டாம். அதனால் விஜய் அட்டாக்ன்றது வேறு, யதார்த்தமாக எதிர்ப்பு தெரியுது.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.